மங்களன் அங்காரகன் பூமிக்காரகன்னு பெயர் கொண்ட செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசிக்கு வணக்கங்க பொதுவா ஒரு குழந்தையோட குணத்தை வந்து அவங்க அப்பா மாதிரி அம்மா மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா அதே மாதிரி தாங்க நம்ம ஒவ்வொருத்தருக்குமே நம்முடைய ராசி இருக்கு இல்லைங்களா நம்ம ராசியுடைய பலன்கள் அப்படிங்கிறது நம்முடைய அதிபதியை பொறுத்து அமையும் ஸோ அதனால தான் இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஆடை நீங்க வந்து ராசி சின்னமாக கொண்டவங்க இந்த பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்க ஆடு யாரை நம்புது கசாப்பு கடைக்காரனைத்தானே நம்புது அப்படிங்கிற மாதிரி மேஷ ராசி கரெக்டா அவங்கள ஏமாத்துறவங்களையும் கரெக்டா தப்பானவங்களையும் ஈஸியா நம்பிடுவீங்க சூதுவாது தெரியறதில்ல எந்த இடத்துல நெளிவு சுழிவு இருக்குன்னு தெரியறதில்ல பிடிச்சா பிடிச்சிருக்கு பிடிக்கலையா பிடிக்கலை சண்டை போடுவீங்க போராடக்கூடியவங்க உங்களை மற்றவங்க ஈஸியாக ஏமாற்றக்கூடிய இடம் என்ன தெரியுங்களா உங்களுடைய வெகுளித்தனத்தை தான் அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க இதோட நம்ம எல்லாம் யாரும் என்ன பண்ணுவோம் பொதுவாக வந்து ஒரு பனை மரத்துக்கு கீழே நின்று ஒருத்தவங்க வந்து பாலே குடித்தாலும் இல்லை அவன் கல் குடிக்கிறான்னு சொல்லி அடையாளப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் மேஷ ராசி மட்டும் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா ரொம்ப வித்தியாசமானவங்க ஏன்னால் இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் நல்ல வகையில் பார்ப்பாங்க பனைமரத்துக்கு கீழே நின்று ஒருத்தவங்க கல் குடிச்சிட்டு இருந்தால் கூட இல்லைப்பா அவங்க அப்படிலாம் தப்பு பண்ண மாட்டாங்க அவங்க வந்து பால் தான் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இவங்க பரிஞ்சு பேசுவாங்க இது இல்லைன்னு வந்து மேஷ ராசியால மறுக்க முடியுமா எத்தனை எவ்வளவு தான் ஏமாறுறது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இவங்க நல்லவங்களா இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களும் நல்லவங்கன்னு நம்புவதனாலேயே இதுநாள் வரைக்கும் மேஷம் கஷ்டம் கண்ணீர் கவலை இது மட்டும்தான் மிச்சமாக கெட்டியா புடிச்சு வச்சிருக்கீங்க இப்படி வாழ்க்கை ஒரு பக்கம் சுழ ஏதாவது நமக்கு வாய்ப்பு கிடைக்குமானு ஏக்கம் இருக்கு இல்லையா அந்த ஏக்கத்தை தணிக்கிறதுக்கு ஒரு உறவு வருதுங்க உங்களை தேடி என்னமா உறவு அது அப்படினு கேக்குறீங்க சொல்றங்க வெயிட் பண்ணுங்க இந்த உறவால உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும் புத்திர பேர் கிடைக்கும் நிறைவான செல்வம் கிடைக்கும் திருமண யோகம் கை கூடி வரும் நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் யாருனா பிரம்ம தேவருடைய மானச புத்திரர்கள்ல ஒருவரான ஆங்கரிஷி முனிவருக்கும் வசுதா என்பவருக்கும் பிறந்த பிள்ளைகளை ஒருவர் யாருங்க பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய நம்முடைய குரு பகவான் தலைவன் இவருக்கு மந்திரி அமைச்சர் ஆசான் குரு வியாழன்னு பல பெயர் இருக்குங்க பிரகஸ்பதி எப்படிங்க ஒரு சாதாரண ஒரு மனுஷ பிறவியாக பிறந்து எப்படி நவ கிரகங்களில் ஒருத்தர் அதுவும் குருவுக்கெல்லாம் குருவுன்னு எப்படி பெயர் எடுத்தார் அப்படின்னு கேட்குறீங்க பிரகஸ்பதியை பொறுத்த வரைக்கும் காசியில் பல காலம் வந்து சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிஞ்சு அதன் விளைவாக தேவர்களுக்கு குருவாக பதவி பெற்றாருங்க இதோட கிரக பதத்தில் வீற்றிருக்கும் பெயர் பெற்றார் இவருக்கு யமகண்டன் இரண்டு புதல்வர்கள் நவ கிரகங்கள்ல பிரதானமான இவர் வந்து சுப கிரகர் அப்படின்னு பெயர் கொண்டவர் மூன்று குணங்கள் இருக்கு இல்லையா இதுல வந்து சாத்விக குணத்தை உடையவர் சொல்ல இவர் வந்து மஞ்சள் நிறத்துக்காரர் தான் வந்து நம்ம வந்து பொன்னன் அப்படின்னு சொல்லி அழைப்போங்க பொன்னன் வியாழன் ரெண்டுமே இவரோட தான் தயாள சிந்தனை கொண்டவருங்க இவருடைய பார்வைங்கிறது ஐந்து ஏழாம் பார்வையாக நமக்கு கிடைச்சிது நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா சகல நன்மைகளும் கிடைக்கும் முதல்ல திருமணம் கை வரும் குருவுடைய பலத்தில் மிக முக்கியம் இதுதான் அதோட தன்னை வழிபாடு செய்கிறவங்களுக்கு உயர்வான பதவியும் மன மகிழ்ச்சியும் புத்திர பேரு செல்வம் சுகம் அனைத்தையுமே கொடுக்கக்கூடியவர் ஸோ இப்படி இப்படிப்பட்ட குருவால் இப்படிப்பட்ட ஒரு உறவால மேஷம் நல்லா இருக்க சோ இந்த பதிவை குரு வணங்கி தொடங்கலாங்க குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக ஓம் அகத் தீசாய நம ஓம் சிவாய நம ஓம் தக்ஷணாமூர்த்தி நம என்னமோ சொல்ற எங்களுக்கு ஒன்றும் புரியல புரிஞ்சாலும் புரியலனாலும் பரவாயில்லைங்க ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இது உங்களால் முடிஞ்ச விஷயம்தான் சொல்லுங்க இப்போ நான் ஏன் குருவுடைய மந்திரத்தை சொல்லணும் ஒரு சிலருக்கு அது தோணும் நீ என்ன பெரிய கடவுளா நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்குறது மனசுல ஆன்மீகத்தின் மீது நாட்டம் இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவு உங்களால் பார்க்க முடியுங்க குறிப்பாக குருவுடைய அருள் இருந்தால் நான் மட்டும்தான் பதிவை உங்களால் பார்க்க முடியுங்க நான் இது வந்து உண்மைக்குனே சொல்கிறேங்க ஏன்னா இது மேஷ ராசிக்காரர்களுக்காக உருவாக்கப்பட்ட பதிவு மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு எந்த மாதிரி இடத்துல வந்து உட்காராரு இதன் காரணமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் தவிர்க்க வேண்டிய விஷயம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வகையில் தான் இருக்கும் ஸோ அந்த வகையில் இதனால் வரைக்கும் நிறைய கஷ்டங்கள் பட்டாச்சு இப்ப இப்போ பொதுவாக வந்து ஒரு வருஷத்தில் நவ கிரகங்களுடைய பயிற்சியில முக்கியமாக நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா குரு என்ன பண்றார் குரு பயிற்சி எப்போ வரும் குரு பயிற்சி நமக்கு சாதகமா இருக்குமா குருவால நம்ம வாழ்க்கை மாறுமான்னு தான் யோசிப்போம் ஒன்றும் இல்லை இப்போ எங்கிட்டயே ஒருத்தர் வந்து ஜாதகத்தை கொடுத்தாருனா கூட நாங்க முதல்ல பார்க்குறது அவர் சொல்கிறத கேட்போங்க என்ன சொல்கிறாரு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லக்கூடிய வகையில் வந்து பார்த்தோம்னாக்கா திருமணம் கை கூடி வரல குழந்தை பேர் கிடைக்கல தொழில் நல்லா இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்கிறாங்க அப்படின்னா முதல்ல நாங்கள் பார்க்கக்கூடிய இடம் குரு பகவான் இருக்கார் அவருடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் இருக்கா இல்லையா அதை தாங்க ஃபஸ்ட்டு பார்ப்போம் ஸோ அந்த இரண்டு இடங்களுக்கும் பார்வை கிடைக்கல அப்படின்னாக்கா வேறு எந்தெந்த இடங்களுக்கு அவர் அவருடைய பார்வை வருது சோ இந்த பார்வைனால இவருக்கு சுப பலன்கள் கிடைக்கலையா இல்ல மத்த கிரகங்களுடைய சேர்க்கை இல்ல மத்த கிரகங்களுடைய பார்வையினால இந்த குரு பகவான் தரக்கூடிய நன்மைகள் தடுக்கப்படுதா இதெல்லாம் கணக்கிட்டு தான் உங்களுக்கான ஜோதிட பலன்களை நாங்க கணிச்சு சொல்றோம் அப்படி பார்க்கும் இந்த குரு பயிற்சிங்கிறது மேஷராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வருதுங்க மூன்றாம் இடம் அப்படிங்கறது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு தெளிவா நீங்க தெரிஞ்சுக்க கூடிய இடம் சுத்தி இருக்கக்கூடிய முடிச்சுக்கள் அவியில கூடிய இடம் சோ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சிங்கிறது நல்ல நேரம் ஆரம்பம்னு சொல்லலாம் மூன்று அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது நிச்சயம்னு சொல்றேன் ஏன்னா குரு வந்து சுவத்துவம் பொருந்திய கிரகம் வருஷத்துக்கு ஒரு முறை பெயர் கூடியவர் இவரை பொறுத்த வரைக்கும் மேஷத்திற்கு செல்வத்தை கொடுக்கிறாருங்க மகிழ்ச்சியை கொடுக்கிறார் குடும்பத்துல ஒற்றுமையை கொடுக்கிறார் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கிறார் சோ குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா அதுல மேஷத்தை க்குமே நிறைவான பலன்கள் கிடைக்க போகுது ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் பணக்காரகன் குரு கொடுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்கும் ஆனா ஒருத்தவங்க வந்து சுகபோகமா வாழ்ற அப்படினாக்க அவனுக்கு சுக்கிரன் உச்சத்துல இருக்கான்னு சொல்லுவாங்க ஆனா சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பணம் உங்க கையில தான் இருக்கும் பட் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம்ங்கறது நீங்க வைக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய சொத்துக்களை வாங்கி போடுவீங்க பெரிய பெரிய முதலீடுகள் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுல தான் வந்து சேரும் அதுதான் குரு கோடி நன்மையின் தராருன்னு சொல்லுவோம் இது இன்னொரு மாதிரி சொல்லுவோம் அதாவது சுக்கர பகவான் சுருட்டி உங்கள் கையில் தான் பணத்தை கொடுப்பார் குரு பகவான் பெட்டி பெட்டியாக கொடுப்பார் புரியுதுங்களா ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேஷம் வந்து யோசிப்பீங்க ஓகேம்மா அப்போ குரு பகவானால எங்களுக்கு வந்து வாழ்க்கை மாறப்போகுது நாங்கள் நல்லா இருக்க போகிறோன்னு சொல்கிறேன் நல்லதுமா கொஞ்சம் தெளிவாகவும் சொல்லிடு அப்படின்னு யோசிப்பீங்க ஆமாங்க கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார் மேஷராசிக்கு இது நாள் வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறாருங்க மூ மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாக்கிய வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு அதாவது குரு பகவான பொறுத்த வரைக்கும் நம்முடைய பதிவை தொடர்ந்து பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் இருக்கக்கூடிய இடத்தை விட அவர் பார்வைக்கு தான் பலன் அதிகம் பலம் மூன்று இடத்துல இருந்துகிட்டு உங்களுடைய ராசியில ஏழு ஒன்பது பதினோராம் இடத்தை பார்க்கறாருங்க இதனால நிறைந்த தன லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் முதல்ல பெருசா வந்து பலன் இல்லாத மாதிரி தான் இருக்கும் ஆனா இந்த இருந்து உங்களுடைய ராசிநாதன் நீச்ச பங்கம் ஆகிறாருங்க குரு பேச்சுட முழு பலன்கள் இனிதான் உங்களுக்கு ஆரம்பமாக போகுது அப்ப மூன்றாம் இடம்ங்கிறது நல்ல இடம் தான் போலையே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இல்ல இல்ல இடம் பலன் கொடுக்கல பார்வை பலன் கொடுக்குதுங்க முன்னாடி நான் சொன்னேன் அந்த ஏழு ஒன்பது பதினோராம் பார்வை தான் உங்களுக்கு தன வரவை கொடுக்கக்கூடிய பார்வை இந்த மூன்றாம் இடங்கிறது பெரிய இடம் கிடையாதுங்க சோதனை தரக்கூடிய இடம் தான் சொல்லலாம் ஆனா அந்த பார்வைகள் இந்த இடத்துடைய பலனை அடைக்குதுங்க அதாவது இந்த இடங்கிறது உங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய இடங்கள் அதெல்லாம் முடியாது சாமி நீ சும்மா வந்து மேஷத்தை வந்து கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே பார்க்குறாங்க இப்போ ஒரு திருடம் வந்து பார்த்தீங்கனாக்கா ஒரு கோயில் உண்டு இல்லை எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்குவோமே திருடம் வந்திருக்கா அந்த இடத்துல வந்து ஒரு நாலு பேர் இருந்தோம் அப்படின்னா அந்த திருட என்ன பண்ணுவான் திருடக்கூடிய நோக்கத்தை கைவிட்டுட்டு ஓடி போயிடுவான் இல்லையா அந்த மாதிரி தான் மூன்றாம் இடம் உங்களை சோதனைக்கு உட்படுத்தினாலும் உங்களுக்கு கஷ்டப்படுத்தணும் நினைக்கக்கூடிய நேரத்தில் இந்த பார்வைகள் பார்க்க இருக்கும் பொழுது அந்த கஷ்டங்கள் உங்களை வந்து சோதிக்காமலே விலகி ஓடுதுங்க இதோட இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் தடைகள் எல்லாமே நீங்க கூடிய அமைப்பாக இருக்க போகுது மிகப்பெரிய நல்ல பலன்கள்ங்கிறது நூற்றுக்கு எண்பது சதவீதம் ஏன் அதற்கு மேலாகவே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகுது இப்போ பொதுவாகவே மேஷராசிக்காரங்க நல்ல உழைப்பாளிங்க இந்த குருவுடைய பார்வையினால நல்ல மாற்றங்களை பார்க்க போகிறீங்க இதுவரைக்கும் மனசில் இருந்த குழப்பங்கள் தயக்கம் எல்லாமே நீங்கி வர போறீங்க சமுதாயத்துல செல்வாக்கு உயரப்போகுதுங்க நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களுமே தடைகள் இருந்தாலும் அதை தாண்டி சாதிக்க முடியும் குடும்பத்துல இருந்த சலசலப்புகள் நீங்குது பெரியவர்களுடைய ஆலோசனை நல்லது எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் இது பழிக்கலையா இன்னொரு யோசனை வச்சுக்கோங்க முதல் யோசனை கைவிட்டாலும் இரண்டாவது யோசனை கை கொடுக்கும் அதோட குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறது குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவு எல்லாமே விலகி சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காதுங்க உங்களுடைய மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுது விஐபிகள் அறிமுகம் ஆவாங்க இதோட குருவுடைய ஒன்பதாம் பார்வையால் பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும் தந்தையார்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்பு கசப்பு கருத்து வேறுபாடுகள் விலகுது அதே போல திருமண யோகம் இருக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்களா இருக்கீங்க இல்ல உங்களுடைய மகளுக்கோ மகளுக்கோ நல்ல வரன் அமையுங்க இதுல பதினோராம் பார்வைங்கிறது சகல வகைகள்லையுமே லாபத்தை கொடுக்குது காரிய தடைகளை விலக்கி வைக்குது சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்குது திடீர் யோகம் பண வரவு வீடு மனை வாங்குறது குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறது ஏன் பெரிய பெரிய ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க நிறைய கோயில்களுக்கு கும்பாபிஷேகத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய அளவுக்கு உயர்வாய் இருக்க போறீங்க பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான குரு பணவரவ கொடுக்கிறார் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது வெளிநாட்டு பயணங்கள் உண்டாகுது சுப செலவுகள் இருக்கும் பிள்ளைகளால சந்தோஷம் வந்து சேரும் அனைத்திலுமே வெற்றி பெறுவதற்கான சாத்திய கூறுகள் தென்படும் என்னடா இது எதுவுமே நல்லதா நடக்கும் ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அளவு கூட வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் ஒண்ணுமே இல்லையேன்னு கவலைப்பட்ட உங்களுக்கு அதற்கான வெளிச்சம் தெரியும் எதிர்பார்த்த பணம் வரும் வண்டி வாகனம் வாங்குவீங்க பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு தன்னம்பிக்கை தைரியத்தோட வலம் வர போறீங்க சொத்துக்களை வாங்க போறீங்க மன குழப்பங்கள் விலகும் நீங்க பிரபலமாக போறீங்க வியாபாரம் செய்றவங்க எல்லாம் போட்டிகளை தகர்த்தெறிய போறீங்க திடீர் லாபங்கள் உங்களை திக்கு முக்காட வைக்கும் எதை தொட்டாலும் அது பொண்ணா மாறும் நீங்க ஒரு இடத்துல போய் நின்னா அந்த இடத்துல வெற்றி நிச்சயம் அதாவது எதிர்கால நலன் கருதி கூட நிறைய திட்டங்கள் தீட்டி அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிடுவீங்க எல்லா வகையிலுமே லாபம் உண்டு ஒரு மனுஷனுக்கு இப்படியெல்லாம் கஷ்டம் வரலாமா அப்படின்னு இது நாள் வரைக்கும் புலம்பிட்டு இருந்த மேஷத்திற்கு ச எப்படி ஒரு வாழ்க்கையில பரவாயில்ல இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்திற்கு இப்பதான் கொஞ்சம் நம்ம நல்லா இருக்கோம்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்க உள்மனசு சொல்லும் அந்த அளவுக்கு சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க சிட்னவாய் உங்களை வந்து திகட்ட திகட்ட பாராட்டும் புரியுதுங்களா விரும்புது எல்லாமே கிடைக்கும் ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் மேஷ ராசிக்காரங்க கவனமாக இருந்துக்கோங்க யாரையும் நம்ப கூடாது குறிப்பா உறவுகளை அளந்து வச்சுக்கோங்க எந்தெந்த உறவை எங்கெங்க வைக்கணும் நண்பர்கள் கிட்ட எப்படி இருக்கணும் கூட பிறந்தவங்க கிட்ட எப்படி இருக்கணும் அப்பா அம்மா கிட்ட எப்படி இருக்கணும் பெத்த பிள்ளைகள் கிட்ட எப்படி இருக்கணும் தன்னுடைய வாழ்க்கை துணை கிட்ட எப்படி இருக்கணும் அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட சொன்னேன் இல்லையா அதே மாதிரி மேல் அதிகாரிகள் கிட்ட எப்படி இருக்கணும் இல்ல உங்க வேலை செய்யறவங்க கிட்ட எப்படி இருக்கணும் சக வியாபாரிகள் கிட்ட எப்படி இருக்கணும் இப்படி நம்மை சார்ந்த நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டயுமே அவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான குணநலன்களை நீங்க வந்து காட்டணுங்கிறத திட்டமிட்டு பயன்படுத்துங்க புரியலையேமா அப்ப என்ன நடிக்க சொல்றியா நடிக்கலாம் சொல்லலைங்க இப்போ நம்முடைய பிள்ளைகள் அப்படின்னாக்க அதட்டி பேசுவோம் கொஞ்சி பேசுவோம் மற்ற பிள்ளைகள் கிட்ட அதட்ட முடியுமா இல்லை கொஞ்சம் பேச முடியுமா வித்தியாசம் இருக்கு இல்லையா அதே மாதிரி தான் யார் யார எங்கெங்க வைக்கணுமோ அந்தந்த இடத்துல வச்சுட்டீங்கன்னா மேஷம் ஜெயிஷ்டிங்க வெற்றி உங்க பக்கம்தான் ஆனா இது நாள் வரைக்கும் ராசி பண்ண தப்பு என்னன்னு தெரியுங்களா இதை நீ கட்டாயம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும் யாருக்குமே கடுகு அளவு கூட நோக்கூடாதுங்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம கஷ்டப்படுத்தாலும் பரவாயில்ல அவங்களுக்கு நல்லது செஞ்சிருவோம் தெரிஞ்சவங்களுக்கும் சரி தெரியாதவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும்னு ஆசைப்படுவோம் யாராலையுமே எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்க முடியாது நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன் கடவுளால கூட எல்லாருக்கும் பிடிச்சவங்களா எல்லாருக்கும் நல்ல தெய்வமா இருக்க முடியாது புரியுதுங்களா ஆனா மேஷ ராசி அதுக்கு தான் ட்ரை பண்றீங்க இதனாலதான் இவ்வளவு சிக்கல் சொல்றீங்க நீ பண்ற தப்பு எனக்கு வந்து உன்னை பிடிக்கல என்னால எல்லாம் உனக்கு முடியாது இப்படி முடியாது முடியாதுங்கிற மேஷம் பேசி இருந்தா என்னைக்கோ உருப்பிட்டிருப்பீங்க இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா நம்மளால எடுத்து பேச முடியல நல்லாவே தெரியுது முதுகுல குத்துரா ஆனா டே தம்பி நீ என்ன குத்துற எனக்கு வலிக்குது நீ பண்றது தப்பு நீ என்னோட உழைப்பை சுரன்ற நீ என்ன ஏமாத்துற ஏன் அதை சொல்ல முடியல நம்மளால ஏனா மேஷம் வந்து அப்பாவிகள் ஆண்களோ பெண்களோ ஆனா சும்மா வெளிப்பகட்டுக்கு தான் தெரியும் சண்டை போடுற மாதிரி தெரியும் சுயநலவாதி மாதிரி தெரியும் பார்க்கறதுக்கு முரடை மாதிரியெல்லாம் தெரிவாங்க ஆனால் உண்மைக்குமே இவங்கள மாதிரி ஒரு நல்லவங்கள நீங்கள் தேடி கண்டுபிடிச்சாலும் முடியவே முடியாதுங்க தேடினாலும் உங்களை கண்டே பிடிக்க முடியாது மேஷராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருந்தால் அவங்கள எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க அந்த மேஷத்தை நீங்கள் பாதுகாத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மேஷத்தை வந்து நீங்கள் நல்லபடியாக வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த குடும்பம் செழிப்பாயிருக்கும் இது உண்மைக்கும் சத்தியம் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் படைத்தவங்க எப்பவுமே போராடி போராடி வாழ்க்கையில துவண்டு போகக்கூடியவங்க புரியுதுங்களா ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மேஷ ராசி வந்து ஒதுக்கி வைக்கிறவங்களுக்கு இந்த பதிவை கூட அனுப்பி விடுங்க மேஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வளர்ச்சி பெறுவீங்க சொல்லுவாங்க இல்லையா ஒரு மரம் வளர்ந்துச்சுனாக்க அந்த மரத்துக்கு கீழே வந்துட்டு எல்லாமே நல்லா இருக்கணும் அதே மாதிரி தான் மேஷம் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க நல்லா இருந்தா போதும் அந்த குடும்பம் வந்து தன்னால உயர்வுக்கு வந்துடும் ஸோ இப்படிப்பட்ட மேஷராசி ராசிக்கு குரு வந்து கோடீஸ்வர யோகத்தை கூட கொடுக்க போறாருங்க கோடீஸ்வர குபேர யோகம் கிடைக்க போகுது மேஷ ராசிக்கு வந்து இந்த குரு பேச்சிங்கிறது சகாய குருவா வராருங்க நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி அதற்கு குரு பகவானுடைய அருள் கிடைக்கும் உங்களுக்குமே பொதுவாகவே சொல்ற குரு பகவானுடைய பரிபூரண அருள் கிடைச்சிருக்குங்க இதனால மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு ஸோ ஒட்டு இந்த குரு பேச்சி மேஷத்திற்கு அதிர்ஷ்ட காலம்னே சொல்லலாம் ஸோ இந்த அதிர்ஷ்டம் நினைச்சிருக்க நீங்க செய்ய வேண்டிய ஆலய வழிபாடு என்னன்னா முருகப்பெருமான்தாங்க உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் தான் கட்டாயம் அவரை வந்து வழிபாடு செய்யுங்க இதை தாண்டி வெள்ளிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு மஞ்சள் குங்குமம் பூ பொட்டு உங்களால் முடிஞ்சதுனாக்கா ஒரு புடவை வாங்கிட்டு போகலாங்க இல்லைனாக்கா இந்த ஜாக்கெட் பிட்னு சொல்லுவாங்க இல்லையா அதை வாங்கிக்கோங்க இதோட அந்த ஜாக்விட் பிட்டா இருக்கட்டும் இல்லை உங்களால முடிஞ்சா புடவையா இருக்கட்டும் மஞ்சள் நிறத்தில் இருக்கணுங்க ஸோ அந்த மஞ்சள் வஸ்திரம் கொடுத்து அந்த அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சீங்கன்னா வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும் மங்கள காரியங்கள் சுபமா நடக்கும் செல்வம் கொலிக்குங்க சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது தொழில் வளர்ச்சி பெறும் உத்தியோகம் உயர்வை கொடுக்கும் சகல விதங்களிலுமே நன்மைகள் நடக்கும் இந்த குரு பகவானுடைய மாற்றங்கிறது மேஷத்திற்கு ஏற்றமாக அமைஞ்சிருக்குங்க குருவே துணை வாழ்த்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதுங்க நன்றி வணக்கம்